கருஞ்சீரகம் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்குது. இதய நோய் முதல் புற்றுநோய் வரைக்கும் பல்வேறு நோய்களை குணப்படுத்த கருஞ்சீரகம் உதவுது. உடல்ல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை கரைக்கும் பண்பு கொண்டது கருஞ்சீரகம். வாயு தொல்லை, வயிறு உப்பசம், ஜீரணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் நல்ல பலனை கொடுக்குது. இரைப்பை மற்றும் ஈரல் இருக்கக்கூடிய கிருமி தொற்றுக்களை குணப்படுத்த கருஞ்சீரகம் உதவுது. கிட்னிக்கல் பிரச்சனைகளையும் தவிர்க்க உதவுது. இந்த கருஞ்சீரகத்தை இரைப்பை தவிர எல்லா நோய்களையும் குணப்படுத்தும் என சொல்வாங்க. நம்ம உடலுக்கு தேவையான தைமோகுயினின் என்ற வேதிப்பொருள் கருஞ்சீரக விதையை தவிர வேற எந்த பொருளையும் இல்லை. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது. இதுல உடலுக்கு நன்மை செய்யக்கூடிய கொழுப்புகள் இருப்பதால கெட்ட கொழுப்பை குறைக்க உதவும். மேலும் இதில் இருக்கக்கூடிய அமினோ அமிலங்கள், வைட்டமின்கள், கால்சியம், இரும்பு சத்து நம்ம உடலை ஆரோக்கியப்படுத்தும். இது சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்டா செயல்படுது. இதனால நம்ம உடல்ல ஏற்படக்கூடிய வீக்கங்கள் குறைய ஆரம்பிக்கும். ஆஸ்துமா, சுவாச பிரச்சனைகள் நெருங்காம உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். கருஞ்சீரகம் எலும்பு மஜ்ஜை உற்பத்தியை சீராக்கி புற்றுநோய் கட்டிகள் வராம பாதுகாக்கும் தன்மை கொண்டதா சொல்லப்படுது. மேலும் இது கணைய புற்றுநோயை கட்டுப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்குது. கருஞ்சீரகம் மூக்கடைப்பை மிக வேகமாக குறைக்குது. அதுபோல தொடர் இருமலால பாதிக்கப்பட்டு வருபவர்களும் கருஞ்சீரகத்தை எடுத்து வரும் பொழுது நல்ல பலன் கிடைக்கும். இது நுரையீரல்ல தேங்கி இருக்கக்கூடிய சளியை அகற்றுது. அதுபோல தோல்ல ஏற்படக்கூடிய நோய்களையும் குணப்படுத்தும் வல்லமை கொண்டது கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் நீரிழிவை கட்டுப்படுத்துது. டைப் டூ நீரிழிவு நோயாளிகள் கருஞ்சீரகத்தை சாப்பிட்டு வந்தா அவர்களுடைய இரத்தத்துல சர்க்கரையின் அளவு கட்டுப்பாட்டுக்குள்ளால இருக்கும் என சொல்லப்படுது. நீரிழிவு நோயாளிகள் பிளாக் டீயோட கருஞ்சீரகத்தை சேர்த்து பயன்படுத்தலாம். கருஞ்சீரக விதைகள் இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. இரத்தத்துல கெட்ட கொழுப்புகளின் அளவை கட்டுப்படுத்தி நம்ம இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. கருஞ்சீரக விதைகள்ல ஆன்டி இன்ஃபிளமேட்டரி பண்புகள் காணப்படுது. இது உடல்ல ஏற்படக்கூடிய வீக்கங்களை குறைக்க உதவுது. கருஞ்சீரக எண்ணெயை கை கால் மூட்டுகளில் தடவுவதன் மூலமா நல்ல பலன் கிடைக்கும் என சொல்லப்படுது. கருஞ்சீரகம் நம்ம உடல்ல இரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டுக்குள்ளால வைத்திருப்பதோடு இரத்த அழுத்தம் சீராயிருக்கவும் உதவுது.